இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பீட்டர் கிளேவர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பீட்டர் கிளேவர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். பீட்டர் கிளேவர் சிறு வயதிலிருந்தே அன்னை மரியாளின் மீது பக்தியை வளர்த்து வந்தார். பள்ளியில் சேர்ந்து படிக்கத் தொடங்கிய நாளிலிருந்து பல புத்தகங்களை படித்தார். தனது இளம் வயது படிப்பை முடித்த பின் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பார்சலோனா என்ற நகரில் இருந்த புகழ் வாய்ந்த கல்லூரியில் படிக்கச் சென்றார். கல்லூரி படிப்பை முடித்ததும் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டாம் ஆண்டு அருள் பணியாளராக மாற ஆசை கொண்டு இயேசு சபையில் சேர்ந்தார். இவர் மயோர்கா நகரில் மீண்டும் தனது படிப்பை தொடர்ந்தார். அங்கு கல்லூரி படிப்பை முடித்த பின் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். புதிய குருவான இவர் நீக்ரோ அடிமை மக்களிடம் பணியை தொடர அனுப்பப்பட்டார். அம்மக்களிடையே சிறப்பாக பணியாற்றி சில நாட்கள் கழித்து அவர்களில் ஒருவராகவே மாறினார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உணவு, மருத்துவ உதவி, தங்குமிடம் வழங்கி அவர்களின் ஆன்ம நலனுக்காக பாடுபட்டார். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்தாயிரம் அடிமைகள் வந்து கொண்டிருந்தனர். காயங்களை சுத்தம் செய்தல், மருந்து பூசுதல் மற்றும் நோயாளிகளுக்கு ஆறுதல் கூறுதல் போன்ற பணிகளை செய்தார். அடிமைகளுக்கு கடவுளின் அன்பு மற்றும் அவர்களின் மனித கௌரவத்தை பற்றி போதித்தார். அடிமைகளுடன் நேரத்தை செலவிட்டு அவர்களின் அடிப்படை மனித உரிமைகளை உறுதிப்படுத்தினார். அடிமை வணிகர்களை நல்வழிப்படுத்த முயன்று அடிமைகளை இரக்கத்துடன் நடத்த வேண்டும் என்று உரிமையாளர்களை வலியுறுத்தினார். இவ்வாறு தனது பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இவரின் வாழ்வின் கடைசி ஆண்டுகளில் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு செப்டம்பர் எட்டு அன்று காலமானார். அடிமைகளுக்கான அவரது அர்ப்பணிப்பு மற்றும் சேவைக்காக அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் அனைத்து மனிதர்களையும் மனித நேயத்துடன் நடத்தி நல்லதொரு கிறிஸ்தவராக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.